ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், என்னடா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்க்குறீங்களா? கோவிலுக்கு போயிட்டு வந்து எல்லாருக்கும் ஃபீவருங்க, அதான் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எல்லோரும் நேரமாக எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். எங்கள் வீட்டுக்காரரும் அவங்க தம்பியும் வந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பாத பூஜை போட்டு சாமி கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கினதுக்கப்புறமா சச்சின் வந்து எனக்கும் அவங்க அப்பாவுக்கும் பாத பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிட்டான். தண்ணி, பால், பழம் இதெல்லாம் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நாங்களும் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சிட்டோம். எங்கள் ஊரில் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் பாத பூஜை போடுவாங்க. யார் கோவிலுக்கு போகிறதா இருந்தாலுமே அவங்க அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இருமுடி கட்டிட்டு கோவிலுக்கு போவாங்க. அவனுக்கு நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வீட்டில் இருமுடி கட்டலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு சச்சினுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்ணோம். இருமுடி பை, பெட்ஷீட்டு இதெல்லாம் வச்சுட்டு அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இருமுடி கட்டணும். இவனுக்கு இருமுடி கட்டி முடிச்சதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சேம் அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருமுடி பெட்ஷீட்டு, அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே வந்து தேங்காய், இன்னொரு பை, அதுக்கப்புறம் தோலில் ஒரு இருமுடி பை, இதெல்லாம் ஒன்றா வச்சு இருமுடி கட்டுவாங்க. இங்கே கட்டி முடித்ததுக்கு அப்புறமா கோயிலில் அது தனியாக இருமுடி கட்டுவாங்க. கட்டி முடிச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியில் அப்படியே வந்து தேங்காய் உடைக்கணும். திரும்ப ரிவர்ஸில் தான் வருவாங்க. வந்துட்டு அப்படியே வெளியிலேயே போய் தேங்காய் வந்து உடச்சிட்டு திரும்பி பார்க்காம போகணுங்கிறதான் வந்து இங்கே இப்படி தான் செய்வாங்க. அப்படியே போயிட்டு சச்சின் தேங்காயும் ரெண்டு பேர்த்தோட தேங்காயும் உடச்சி வச்சு உடச்சிட்டு திரும்பி பார்க்காம அப்படியே கிளம்பிட்டாங்க கோவிலுக்கு. அடுத்து பார்த்தோன்னா கோவிலில் போய் இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோவிலுக்கு போயிட்டு சச்சினுக்கு தான் ஃபஸ்ட்டு இருமுடி கட்டினாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த தேங்காய் நெய் தேங்காய் ஊற்றணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நெய் தேங்காய் ஊற்றுனாங்க. அதில் எல்லோரும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே தொட்டு அந்த தேங்காயில் வந்து நெய் ஊற்ற ஆரம்பித்தாங்க. அந்த தேங்காயில் பார்த்தோன்னா நெய் ஊற்றிட்டு அந்த தேங்காயில் நெய் வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்காக அதை ஃபுல்லாக வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எப்படி பேக் பண்ணுறாங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு கற்பூரம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 மாதிரி வச்சு அந்த நெய் வந்து கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காக அதை போட்டு நல்லா பேக் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து அரிசி வந்து வாங்குவாங்க. அதில் வந்து நம்ம மனசில் வேண்டிட்டு அந்த இருமுடி பையில் வந்து அரிசி, காசு இதெல்லாம் போடணும். அதெல்லாம் போட்டு அது தனியாக பேக் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு அந்த தேங்காய், அந்த அரிசி இதெல்லாம் தனியாக வச்சு, அது தனியாக வச்சு நல்லா பேக் பண்ணிடுறாங்க. கட்டி முடிச்சுட்டு அந்த இருமுடி பெட்ஷீட்டில் வந்து அந்த இருமுடி பையில் தேங்காய் எல்லாம் வச்சு ஒன்றா கட்டிட்டு தலையில் வச்சு அது பாருங்கள் தனியாக இருமுடி கட்டுறாங்க. இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கோயிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு இறக்கி வச்சுருவாங்க. சச்சினுக்கு கட்டி முடித்ததுக்கப்புறமா சச்சினோட அப்பாவுக்கு கட்ட ஆரம்பித்தாங்க. சேம் அதே ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு நெய் தேங்காய் வந்து அவங்களுக்கு ஊற்றி முடித்தாச்சு. அது ஊற்றி முடித்ததுக்கப்புறமா அடுத்து அரிசி போட ஆரம்பித்தோம். நம்ம மனசில் நல்லா வேண்டிட்டு அந்த வந்து இருமுடி பையில் வந்து நம்ம அரிசி போடணும். எல்லாருமே அரிசி போட்டு முடிச்சுட்டு அதுவும் நல்லா பேக் பண்ணியாச்சு. பெட்ஷீட்டில் வச்சுட்டு சேம் அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இறக்கி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தோன்னா ஒரு 50 சாமிங்களுக்கு வந்து இருமுடி கட்டினாங்க. இதுக்கே வந்து ஒரு 4-5 மணிக்கு ஆயிடுச்சு. பாருங்கள், கோயில் இந்த மாதிரி சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இறக்கணும். 4-5 மணி வரைக்கும் அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு கிளம்ப ஆரம்பித்தாங்க. சுற்றிட்டு வந்துட்டு எல்லா இருமுடி பையும் வந்து ஒன்றா ஒரு இடத்துல வந்து இறக்கி வச்சுருவாங்க. பஸ்ஸு வந்து நைட்டு 7 மணிக்கு தாங்க வந்துச்சு. எல்லோரும் திரும்ப அதே மாதிரி எல்லாரோடைய இருமுடி பையும் எடுத்துகிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பஸ் வந்தோடனே எல்லோரும் கிளம்பிட்டாங்க. எல்லாம் பாய் பாய் சொல்லிவிட்டு நல்லா வழி அனுப்பி வச்சாச்சு, கிளம்பிட்டாங்க. அடுத்து கோவிலுக்கு போயாச்சு. அடுத்து வந்து இந்த இடம் பேர் வந்து எரிமேலியாங்க. இங்கே தான் இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஆடிட்டு தான் போகணுமா. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லி சச்சின் சொன்னான். ரொம்பவே என்ஜாய் பண்ணிவிட்டு ஆடிட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லா சாமிங்களுமே. இந்த இடத்துல பார்த்தோன்னாவே எல்லாருமாவே இப்படி தான் ஆடிட்டு போவாங்களாமா. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால். இங்கே ஆடி முடிச்சதுக்கப்புறம் எல்லா சாமிங்களும் இங்கே இப்படி தான் ஆடிட்டு போவாங்களாம். இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு ஆடிட்டு போனதுக்கப்புறமா பம்பையில் போய் குளிச்சுட்டு சாமியை பார்க்க போயிடுவாங்களாம். ரொம்ப ஜாலியாகவே சச்சின் வந்து என்ஜாய் பண்ணியிருக்கான். எல்லா சாமிங்களுமே ஜாலியாக ஆடிட்டு போயிட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதாங்க. அடுத்து சாமி பார்த்து முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நெய் தேங்காய் உடைக்க போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு சச்சினோட நெய் தேங்காய் தான் உடைச்சிருந்தாங்க. அந்த நெய் வந்து நல்லா துவஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம நினச்சது வேண்டினது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாருங்கள், சச்சின்து நல்லாவே துவஞ்சிருந்துச்சு. அடுத்து அவங்க அப்பாவுது எல்லாரோடைய இதுவுமே வந்து தேங்காய் நெய் தேங்காய் வந்து நல்லா துவஞ்சிருந்தது. அவ்வளோதாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு பார்த்தோன்னா 3 மணிக்கு, 2 நாள் கழிச்சுட்டு 3 மணிக்கு வந்தாங்க வீட்டுக்கு. 3 மணிக்கு வந்து முடிச்சுட்டு சேம் அதே மாதிரி எப்படி தேங்காய் உடச்சிட்டு கிளம்புனாங்களோ அதே மாதிரி வந்து அந்த கல் மேலே வந்து தேங்காய் உடைக்கணும். கற்பூரம் பற்ற வச்சு அணைஞ்சதுக்கப்புறமா தேங்காய் உடச்சிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நெக்ஸ்ட்டு காலையில் பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு மாலையை கழட்டணும். பொங்கல் வச்சு முடிச்சுட்டு மாலையை கழட்டியாச்சு. எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த சபரிமலை பயணம் வந்து சிறப்பாகவே அமைஞ்சு.